ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் நியூ ட்ரெண்ட்ஸ்லேருந்து கார்த்திகா பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தாலி கஸ்டமைஸ். அன்றைக்கி மாதிரியே பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான். பாருங்கள், இந்த தாலி செட்ஸ்லாம் எவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது எல்லாமே. இப்போது நம்ம அஞ்சு செட்ஸ் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா வாழை சீப்பு, குண்டு, காசு, மகாலட்சுமி காசு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்பி குண்டு, தாலி. அவங்க கேட்டிருக்க மாதிரி கீழ் முகப்பு வச்ச மாதிரி தாலி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் பாருங்கள். அதே மாதிரி தான் ரொட்டேட்டாக அவங்க வந்து முகப்பு செயின் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி முகப்பு செயின் வச்சது கேட்டிருக்காங்க. பார்க்கவே எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள், அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதுவுமே பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இது வந்து கிறிஸ்டின் தாலி மாதிரி கேட்டிருக்காங்க. கிறிஸ்டின் மாதா காசு வச்ச மாதிரி கேட்டிருக்காங்க. க்ரீன் ஸ்டோன் வச்சது, குண்டு, வாழைச்சிப்பு, அதேமாதிரி ரொட்டேட்டாக செயின் பாருங்கள், அவங்க கொடி மாதிரி கேட்டிருக்காங்க. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா. பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி எண்பது ரூபா. நெக்ஸ்ட்டு இது பார்த்திங்கன்னா இதுவுமே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இதுவுமே அதே நகை தான், அதே செயின் தான். உங்களுக்கு பார்த்திங்கன்னா லக்ஷ்மி முகப்பு வச்சது, மாங்காய், வாழைச்சீப்பு, லக்ஷ்மி காசு, ஸ்டோன் ஸ்டோன் வச்ச மாங்காய். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொட்டேட்டாக இது ஒரு தாலி, பிள்ளையார் சுழி தாலின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு அது கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது ரூபா. அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். இந்த தாலி செட்டோட ரேட் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதுவுமே பாருங்கள், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கிறிஸ்டின் தாலி தான், அதுக்கேற்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அது மாதிரி நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் செயின் உருக்களோட. இதுவுமே பாருங்கள், இலை வச்ச மாங்காய், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்ச வாழைச்சீப்பு, ஸ்டோன் வச்ச மகாலட்சுமி காசு, காசுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குண்டு, ஸ்டோன் வச்ச மாங்காய், அதுக்கேற்ற மாதிரி தாலி. அது தாலி பார்த்திங்கன்னா கிறிஸ்டின் தாலி, அவங்க கேட்டிருக்க மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஆய ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா உங்களுக்கு. இதோட ரேட் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரியே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதுவுமே செயின் எல்லாமே ஒன்று தான். ஆனால் அவங்க கேட்டிருக்கிறது தாலி எல்லாம் வேறு வேறு மாடல். இதுவுமே அதே மாதிரி தான், மாங்காய், வாழைச்சீப்பு, மகாலட்சுமி, லக்ஷ்மி காசு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸ்டோன் வச்ச மாங்காய். இது தாலி பார்த்திங்கன்னா தொப்பை தாலி.
தொப்பத்தாலி பாருங்கள், அதிலே தென்னங்கீத்து வச்சுது. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது ரூபா. இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதிரி இந்த தீபாவளி டைம் மட்டுமே இது எல்லாமே உங்களுக்கு ரேட் கம்மி. இதோட ரேட்லாம் ரொம்ப ஹை, உங்களுக்கு இதில் வந்து கம்மியாக கொடுக்குறாங்க. பார்க்கவே எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். நீங்கள் கேட்குற மாதிரியே நாங்கள் கண்டிப்பாக கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்குள்ளே தீபாவளி கிட்ட வரைக்கும் நீங்கள் வாங்கினீங்கன்னா கஸ்டமைஸ் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி தாலி செட் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ. என் இனிய மக்களே, ஷிப்பிங் சார்ஜ் ஃப்ரீ. பாருங்கள் எவ்வளோ ஒரு அற்புதமாக எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா அட்டிகை பார்க்க போகிறோம். அட்டிகை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. இது ஒரு நெக்லஸ், இதுவுமே பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. இது பாருங்கள் எல்லோ கலர், எல்லோ கலர் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. இதோட ரேட் பார்த்திங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ரூபா. இது பாருங்கள் கோல்டு பேட்டர்னில் ஒரு நெக்லஸ்ஸு, இதோட ரேட் பார்த்திங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபா. இதை மாதிரி உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா வாட்ஸ்அப்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். தாலி கஸ்டமைஸ் தீபாவளி கிட்ட மட்டுமே உங்களுக்கு வந்து ரேட் கம்மியாக இருக்கும். தீபாவளி தாண்டி போயிட்டாலே உங்களுக்கு அதே ரேட் தான். இந்த ரேட் வந்து தீபாவளிக்காக ஆஃபரில் நாங்கள் போட்டுட்ருக்கோம். நீங்கள் தீபாவளிக்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க, தீபாவளி கிட்ட பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் ரொம்ப ஃப்ரீ. Shipping charge free. என் இனிய மக்களே பாருங்கள் எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குதுன்னு, பார்க்கவே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக வந்து நேர்லேயும் வாங்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் மூலியமாகவும் வாங்கலாம். என் இனிய மக்களே பாருங்கள் எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குன்னு. தாலி செட் அவ்வளோ ஒரு அற்புதமாக நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ அந்த மாதிரியே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். உங்களோட உங்களோட தேவையே எங்களோட சேவை. அவ்வளோ அருமையாக இருக்குது. நன்றி, மிக்க நன்றி.